உங்கள் அன்பான வாழ்த்துக்களுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றிங்க ஐயா. நித்யாதேவி வணக்கம், நீங்க பேசலாம்.
ஏட்டி வருஷினி, எங்க போயிருந்த? அம்மா, ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருக்காரு அம்மா. அந்த கதையை கேட்கலான்னு வந்தேன். ஐயோ, எங்க போயிருக்க? நீ தான் எப்பயும் விரிச்சு விரிச்சு வைப்பையே போன தலையை வச்சு சரித்திர படைப்போம் கதை சொல்லு அண்ணா சரவண கண்ணாதான் நல்லா பேசுனாரம்மா. அப்படியா? என்ன பேசினாரு அம்மா? யானைகிட்ட மாட்டிக்கிட்டாமா? யானை மாட்டிக்கிட்டேன். ஐயோ, எங்க மாட்டிக்கிட்டேன்? இங்க நேரம் இல்ல, நான் சமைச்சிட்டு இருக்கேன், நீ என்ன பட்டுக்குள்ள அங்கிட்டு போயிட்டு இருக்க. இங்க வா, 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 அந்த பக்கம் உட்காரு. நீ ஸ்பெஷல் கிளாஸ் சொன்ன அம்மா சோறு பண்ணிட்டேன், கம்பு கூழு பண்ணிட்டேன். இங்க வந்து வந்து இங்க சாப்பிடாம அங்க போய் கதை கேட்டுட்டு இருந்தாலும் கதை. அடே, வேற வந்துருச்சே. ஐயோ, வேற வந்துருச்சே. ஐயோ, கதை பாதியோட இருக்கே. யாராரு என்ன கருத்து சொல்லுவாவோ தெரியலையே. அம்மா கேட்டு சொல்றியா? நான் சொல்றேனே. நானே யூடியூப்ல அண்ணா அரசி அண்ணா போடுவாரு. அப்ப உனக்கு நான் ரீகேப் பண்ணி விடுறேன். அப்புறம் எஸ்கேப். சூப்பரா இருந்துச்சு. உங்க அளவுக்கு என்னால சொல்ல முடியாது. ரொம்ப அருமையா ஒவ்வொருடைய கதாபாத்திரத்தையும் அப்படியே அழகா கொண்டு வந்தீங்க. நானே இப்படி சமைச்சுக்கிட்டே இப்படி பேசலாமான்னு நினைச்சுட்டேன், பேசிவிட்டேன். தப்புனா மன்னிச்சுக்கோங்க, பாட்டி மாதிரி எனக்கு தெரியாது, எனக்கு டியூட்டி இருக்கு. வரேன், நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நித்யாதேவி, நிஜமா நீங்க தான் பேசுனீங்களா அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருந்தது. அப்புறம் கடைசியா முடிக்கும் போது உங்க குரல் வரும்போது சரி சரி உண்மைதான் அப்படின்னு தோணிச்சு. உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ இதா இருந்தது. அது ஒரு பெரிய ஒரு கதையோடையே வந்து ஒரு இந்த கார்ட்டூன் கேரக்டர்ல வரா மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் அந்த மாதிரி வருது, அதே மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்றதுனே தெரியல. நித்யாதேவி, நீங்க ஒரு நிகழ்ச்சியை பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி. அதுவும் அந்த உச்சரிப்பும் சரி, அந்த அந்த ஒரு கதையாகவே அதை கொடுத்ததுலாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நன்றிங்க நித்யாதேவி.
இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி ஆக்கப்பூர்வமா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ஐயா,
ஒரு பால்லையே ஃபர்ஸ்ட் ஃபோர்.
ஐயா, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அந்த அதாவது அம்மா நித்யாதேவி அம்மா வந்து வந்து போயிடுறீங்க, ரொம்ப சிறப்பா பண்ணீங்க. அது எப்படி அம்மா ஐயா சொன்ன மாதிரி அந்த 3 அந்த இதுல வச்சு பேசுன மாதிரி இருந்ததுமா? எப்படி அது ரொம்ப அற்புதமா இருந்தது. எப்படி அதை பிராக்டிஸ் பண்ணீங்க?
இல்லைங்க, சும்மாதான் பேசுறேன்.
சிறப்பா அம்மா, அம்மா சிறப்பா இருந்ததுங்கம்மா. அவ்வளவு வேகமா அதை பண்ணி பேசுனீங்க, ரொம்ப சிறப்பா இருந்தது.
அதாவது ஐயா என்ன கேக்குறாரு, இன்னொரு தடவை பேசுங்கன்னு சொல்றாரு.
அதேதான் அதேதான்.
எங்கடி போன? அம்மா இங்க கதை சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னம்மா கதை எடுத்துட்டு இருக்கிற? ஐயோ, யாராவது கதை சொல்றியா? நீ இதை எப்ப விரிச்சு விரிச்சு வச்சிருப்பியே, என்ன வச்சிருப்ப? சரித்திரம் படைப்பான்னா கதை சொல்லு சரணா கண்ணா அண்ணா தான் பேசி பேசி அழகா இருக்கம்மா.
அந்த யானை எங்க மாட்டிக்கிட்டா?
அம்மா கிளம்பிட்டாங்க.
யானை மாட்டிக்கிச்சோ?
அவங்க பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, எங்களை விடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
இல்லை, டவர் கிடைக்கல, நான் பேசிக்கிட்டே இருந்தேன்.
ஐயா ஒரு தகவல் சொன்னார் இதுல, நான் அதை இது பண்ணேன். அதாவது கொடிய விலங்குகளை கூட அன்பினால வந்து நம்ம வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வரலாம் அப்படின்றத நான் அந்த அந்த யானைகள் சரணாலயம் கேரளாவுக்கு போனப்ப நான் பார்த்தேன்.
டெய்லி ரொட்டீன் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு
கேட்டுச்சு.
கேட்கல.
பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சுன்னா கட் ஆன மாதிரி இருந்ததா, அதனால இன்னொரு தடவை பேசி காமிக்கிறீங்களா?
சாப்பிடலாம்னு போனோம். எப்படி இருக்குன்னு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு முட்டைகோசு, அப்புறம் கொஞ்சம் மோர், 3 ரஸ்க்கை கையில வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு கோல்டு சட்டை போட்டு லஞ்சை முடிச்சாச்சு.
ஏட்டி வரசுனே, எங்கடியே போன?
லஞ்சை முடிச்சுட்டு.
என்னமா செய்ய, இங்க கதை சொல்லிட்டு இருக்காராமா. யாரு நீங்க? எப்ப போன விரிச்சு விரிச்சு வைப்பீங்க. சரித்திரம் படைப்போம் தளத்துலதான் கதை சொல்லு என்ன சரவண கண்ணா தான் கதை சொல்லிட்டு இருக்காரு. அப்படியா அப்படியா, என்ன கதை சொல்லு? யானை மாட்டிட்டு இருக்கா, அழகா இருக்கே. ஐயோ எனக்கு நேரம் ஆயிட்டே, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு சிறப்பு கிளாஸ் இருக்கே. அம்மா நீ சோறு எடுத்து வச்சியா? ஐயோ நீ உண்டை வச்சியா? என்னம்மா இன்னும் நேரம் ஆயிட்டேம்மா. ஐயோ இந்த கதையை அழறெல்லாம் என்னன்னா பின்னோட்ட சொல்லுவாளோ தெரியலையே. நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன், நீ போயிட்டு வா. சரி அம்மா, நேரம் வந்துச்சு. எஸ்கேப். போயிட்டு வரே. சரி சரி, எனக்கும் நேரம் ஆயிடுச்சு. வா, வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி.
எங்களை எல்லாரையும் குழந்தையா மாத்திட்டியம்மா.
எங்க பாப்பா கேட்டுட்டே இருந்துச்சுன்னா அப்படிதான் சொல்லுச்சு, அம்மா நான் கேட்டு முடிக்கவே இல்லை, யார் யார் என்ன சொல்லுவாங்கன்னே தெரில, நான் இப்ப போகணுமே அப்படின்னு. நாங்களும் அப்பப்ப அதான பேசிட்டே இருந்தோம். இப்படி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. யாரும்மா அந்த குரலு, அந்த குரலு மிஸ்மரைசிங் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுச்சு. அது மெமரைசிங் வாய்ஸும் கூட அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியாம்மா, சரிம்மா திருப்பி ரீக்கப் போடு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போச்சு. அந்த மாதிரி சொன்னா சரியா இருக்குமான்னு எங்க அத்தையான்ட்ட கேட்டேன். எல்லாரையும் ஓட விட போற, நாளையில இருந்து இந்த நிகழ்ச்சி நடக்க விடாம ஆக்க போற அப்படின்னு சொன்னாரு. ஆக்கப்பூர்வமா நடக்கிறது எப்படி ஆக்காம இருக்கும், நீங்க ஆக்குன சொத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூழ குடிச்சிட்டு நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசி முடிச்சேன். அவரும் சிரிச்சிட்டு இருந்தாரு. இப்ப கத்துரு கத்து, தெருவுல ஏதோ பிரச்சனைன்னு வந்து இங்க வீட்டுல எல்லாரும் வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
வீட்டுல நடந்ததை அப்படியே ஸ்கிரிப்டா கொடுத்துருக்கிறீங்க. சூப்பர், சிறப்பு. விந்தியகௌரி அம்மா.
Nithya தேவி, உங்களோட குரல் அருமையம்மா. அப்படியே மகிழ்ச்சியா நாங்க இருந்தோம். கேட்கறதுக்கு காதுக்கு ரொம்ப இனிமையா இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி ஆக்கப்பூர்வமா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுமா. சரித்திரம் படைப்போம் தளத்துக்கு இந்த மாதிரி அருமையான ஒரு நபர் வந்து ரொம்ப ரொம்ப தேவைங்கம்மா. மறு ஒளிபரப்புல கேட்குற எல்லாருக்குமே இது ரொம்ப மகிழ்ச்சியானதா இருக்கும்மா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றிம்மா. நீங்களும் கரெக்டா அந்த வேர்டு ஆக்கப்பூர்வத்தை எடுத்தீங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்.
ஒரு புதுசா ஒரு மிமிக்ரி கலைஞர் கிடைச்சிருக்கிறாங்க நமக்கு. சிறப்பு.
அந்த பக்கம் புடிங்க, அந்த பக்கம் வலைய விரிங்க, விடாதீங்க. தப்பிச்சு கிப்பிச்சு ஓடிடக்கூடாது. பாருங்க, இன்னைக்கு வேற மாதிரி மல்டிபிள் கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வர மாதிரி ரொம்ப அழகா எப்போதுமே அவங்க பேசுவாங்க. பேசும்போது பாதி நேரம் சயின்ஸு, தமிழ் இதெல்லாம் இருக்கும். ஆனா இன்னைக்கு பேசும்போது ஒரு கார்ட்டூன் சேனலை ஆன் பண்ண மாதிரி, அது இந்த ஓடுறது, ஒடியாடுறது, பிடிக்கிறது, நிக்கிறது, இதெல்லாம் மைண்டுக்குள்ள நமக்கு வருது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய மாடுலேஷன்ல வந்து பண்றாங்க. இது ஒரு ஒரு லைவ்லினஸ் தான். இது அவங்க இது கொடுக்குற சந்தோஷத்தை வந்து ஒரு பொருளோ ஒரு வார்த்தையோலாம் கொடுத்துட முடியாது. இது மாதிரி தனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யறதுல இருக்கிற சந்தோஷம் வந்து அதை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறதுல கிடைக்காது. ஸோ அதுதான், அது எதாக இருந்தாலும் சரி, அது செஞ்சிடணும், மனசு என்ன சொல்லுதோ அந்த மாதிரி. இந்த மாதிரி குழந்தைத்தன்மையான விஷயங்களை வந்து எப்போ குழந்தைத்தன்மையை நம்ம விட்டு போயிட்டே இருக்கும், நம்ம ஒரு மாதிரி ரிஜிட் ஆயிடுவோம். நமக்குள்ள அந்த குழந்தையை சிரிக்க வச்சுட்டே இருக்கணும். அதுக்கு இந்த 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 கலைகள்லாம் தேவைப்படுது, கதையும் தேவைப்படுது, மாடுலேஷனும் தேவைப்படுது. இந்த மாதிரி அப்படி தான் சொல்லணும்னு நினச்சேன். நன்றிங்கம்மா. நித்யாதேவி அம்மாவுடைய பெர்ஃபார்மன்ஸு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கோ.
நிச்சயமா. அது இந்த சின்ன சின்ன அன்பு, இந்த சின்ன சின்ன மகிழ்ச்சி அப்படிங்கிறதா நம்மள உயிர்ப்போட வச்சிருக்கும். சிறப்பு.
இருந்தது. 2 டைம்ஸ் ஃபீட்பேக் செம்ம நல்ல ஒரு நிகழ்வு.